வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்னண்டா, வருகிற தைப்பொங்கலுக்கு 2025க்கு பச்சரிசி கொடுக்குறாங்களாம், வெல்லம் கொடுக்குறாங்களாம், கரும்பு கொடுக்குறாங்களாம். ஆனால் பணம் கிடையாதாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கிட்ட கவர்மெண்ட்டில் பணமே இல்லையாம், ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். அதனால் நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால பணம் இந்த வாட்டி கிடையாதுங்க, இது மட்டும் கொடுக்கணும்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2500 ரூபா கொடுத்தாரு. அப்போ ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னார்? 5000 ரூபா கொடுங்க அப்படின்னு பேசினார். அதுக்கப்புறம் ஒரு ஆட்சிக்கு வந்து இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷம் ஆச்சு. எப்பயாச்சும் ஒரு முறையாவது 5000 ரூபா பணம் கொடுத்துருக்காரா? சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களை எதையாச்சும் சொல்லி ஓட்டு வாங்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். மக்கள் வந்து இதை சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிற்பாடு திமுக அரசு என்ன செய்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? எங்கேயாச்சும் எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்கேயாச்சும் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் சரி, அங்கே உடனே போய், ஏன்னா மீடியா பூரா அவங்ககிட்ட தான் இருக்குது, உடனே அங்கே போய் பெரிய போராட்டத்தை நடத்துவாங்க. கொரோனா டயத்துலங்க, கொரோனா டயத்தில் மக்கள் யாருமே இங்கே போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் கூட மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணார் சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணார். இப்போ என்னடாண்டா, இவர் தான் முதல்ல சொன்னது, 5000 ரூபா கொடுங்க, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வருஷத்தில் ஒரு வாட்டி தானே கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னார். ஏன் அதை இப்போ செயல்படுத்துறதுக்கு என்ன இப்போ கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு? ஏங்கய்யா, ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, என்னங்கய்யா இப்படி பண்ணுறீங்களேய்யா? ஏழை எளிய மக்கள் இப்போ மழை வந்து ஏகப்பட்ட இடம் பாதிக்கப்பட்டு போச்சு தமிழ்நாட்டில், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டமான நேரத்தில் நீங்கள் பணம் கொடுத்து உதவுனா தானே கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் நமக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்காரு, ஒரு 2000 ரூபா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் கரும்பும் பச்சரிசியும் ஒரு வெல்லமும் கொடுத்தீங்கன்னா என்னையா செய்வாங்க? அது அவங்க கூட வாங்கி சமைச்சிக்கிடுவாங்கய்யா. பச்சரிசி வெல்லம் ஒரு கரும்பு அவங்களால வாங்க முடியாதாங்கய்யா. ஏங்கய்யா, ஒரு கூலி வேலைக்கு போனால் இன்றைக்கி 600 ரூபா 700 ரூபா சம்பளம் பொம்பளைகளுக்கு. என்னங்கய்யா, அதை வேலை பார்த்து சம்பாதிச்சுக்கிடுவாங்கய்யா. ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு நீங்கள் பணம் கொடுக்காம நிப்பாட்டின்னு வச்சுங்களேன், இந்த மக்கள் இப்போ கேட்க மாட்டாங்க. இப்போ ஏகப்பட்ட இடத்துல மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வாட்டி பணம் கொடுக்கலையா, பணம் கொடுக்காம நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடுறது, மக்கள் கேள்வி வைக்கிறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி இப்போ தைப்பொங்கலுக்கு ஏன் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்குமா கொடுக்காதா கொஞ்சம் பொறுத்திருந்தே பார்க்கணும். இது வரைக்கும் நான் சொல்லலை, எந்த அறிவிப்பும் வெளியிடலை. மக்களே, முதல்ல இந்த மாதிரி பணம் கொடுங்கன்னு கேட்குற முதல்ல நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க உறவுகளே. சிந்திச்சு பாருங்க, பணம் அவங்க எங்கேருந்து கொடுப்பாங்க?
பணம் எங்கேருந்து வரும் உங்களுக்கு? ஒன்று கடன் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ அதிகமாகவே பேங்கில் கடனை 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 வாங்கி தான் ஏகப்பட்ட கடனில் இருக்குது தமிழ்நாடு அரசு. போக்குவரத்து துறையாக அதுலேயும் கடனில் இருக்குது. எந்த துறையுமே பூரா கடனில் தாங்க இருக்குது. இன்னமும் இப்போ பாருங்கள், எல்லா விலைவாசியும் கூட்டிட்டாங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க, பத்திரப்பதிவை கூட்டிட்டாங்க, வீட்டு வரியை கூட்டிட்டாங்க, எல்லா விலைவாசியும் கூட்டிட்டாங்க. நீங்கள் இன்னும் நீங்கள் காசு கொடுங்க காசு கொடுங்க கேட்டிங்கன்னா இன்னமும் விலைவாசியை கூட்ட தான் செய்வாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த நேரம் கத்துவீங்க, அதுக்கப்புறம் போய் பணத்தை கட்டிடுவீங்க. வேறு வழி இல்லை. இலவசம் கொடுக்குற தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியை கொடுங்கய்யா, ஐயா குடிக்க தண்ணி கொடுங்கய்யா. அரசாங்க பள்ளிக்கூடங்களை தரமாக உயர்த்தி தனியாருக்கு இருக்க பள்ளிக்கூடத்தை போல முதல்ல லைசன்ஸை பூரா ரத்து பண்ணுங்க. லைசன்ஸை ரத்து பண்ணி விட்ருங்கய்யா. கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை வந்து படிப்பான். அதே மாதிரி தனியார் இருக்க காலேஜ்களையும் இழுத்து மூடுங்க, எல்லாத்தையும் கவர்மெண்ட் ஆக்குங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் தமிழில் படிக்கிறவங்க வேலைவாய்ப்புகள் அதிகமாகும், வேலைவாய்ப்பு அதிகமாகும். படிக்கிற ஆள் பூராமே கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை போய் படிப்பான். அதை யாராவது செய்வாங்களா? இல்லை தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்காரு, செய்வார் அவர்? மக்களே சிந்திச்சு பாருங்கள் மக்களே. நீங்கள் விழிப்புணர்வு இருந்தால்தான் அவங்களும் கொஞ்சம் விழிப்பாக இருப்பாங்க. நீங்கள் ஏமாதியாக இருந்தீங்கன்னா அரசாங்கம் உங்களை ஏமாற்ற தாங்க செய்யும். சிந்திச்சு கொள்ளுங்க மறுகளே, விழித்து கொள்ளுங்கள். காசு கேட்டு அரசாங்கத்திடம் முறையிடாதீங்க. முறையிட்டாலே அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. மக்களை இன்னமும் கையேந்த வைக்கிறாங்களே, ஒரு 1000 ரூபா கொடுங்க கேட்க வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தமாக இருக்குது. மக்களை சிந்திச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.